Hello friends, welcome to my YouTube channel Day with Sandy. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி பார்த்துடலாமா? வல்லாரைக்கீரை வச்சு நான் இன்றைக்கி ஒரு ரெசிபி பண்ண போகிறேன். ஒரு பேனில் 2 ஸ்பூன் செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய் வந்துட்டு ஊற்றிக்கணும். நல்லா எண்ணெய் வந்துட்டு காஞ்சதுக்கப்புறம் வல்லாரைக்கீரை வந்துட்டு அந்த தண்டு இல்லாமல் வெறும் இலையை மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அப்போ அதை வந்துட்டு போட்டு நல்லா வதக்கி எடுத்துடணும். அது ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கிறனால நம்ம ஸ்பூனை வச்சு அது தனித்தனியாக வந்துட்டு பிரித்து விட்டுடலாம். அப்போ தான் சரிசமமாக எல்லா இலையுமே வந்து நல்லா வதங்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதை நம்ம வந்துட்டு ஒரு பவுலில் வந்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம இது வதக்கி எடுத்துடணும் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் மறுபடியும் வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு நம்ம வதக்கணுங்கிறதுக்காக. மறுபடியும் சேம் பேன்லேயே 2 ஸ்பூனு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு 1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 ஸ்பூன் குழம்பு கடலப்பருப்புன்னு சொல்லுவாங்க, அப்புறம் 5 பல்லு பூண்டு, ஒரு சின்ன சைஸ் இஞ்சி போட்டு நல்லா வதக்கி எடுத்துடணும். உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு தேவையோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் வந்துட்டு புளி இப்போயே வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். புளியே நீங்கள் அதிகமாக சேர்த்திங்கன்னா தக்காளி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுடணும். காரத்துக்கு வந்துட்டு நான் 5 வர மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அது வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் இருக்குது அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் போடும்போது நல்லாவே வந்துட்டு டேஸ்ட்டு சூப்பராகவே வந்துட்டு இருக்கும். அது நல்லா வதக்கி விட்டுட்டு நான் வந்துட்டு புளி அதிகமாக போட்டிருக்கேன் இல்லையா, அதனால தக்காளி வந்துட்டு 1.5 சின்ன சைஸு தக்காளியில் 1.5 தக்காளி வந்துட்டு போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விட்டுறணும். அது நல்லா வதங்கணும், அப்போ தான் வந்துட்டு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு நம்ம வந்துட்டு உப்பு போட்டுக்கலாம். நான் கல் உப்பு தான் வந்துட்டு போடுறேன். போட்டு எல்லாத்தையுமே ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நாம் இப்போது வந்துட்டு வதக்கி வச்சுருக்கோம்ல வல்லாரைக்கீரை, அதையே வந்துட்டு இப்போது எடுத்து இது கூட வந்துட்டு மிக்ஸ் பண்ணலாம். ஏன்னா எல்லாமே வந்துட்டு அது கூட மிங்கிள் ஆகணும். அப்போ தான் வந்துட்டு அதோட டேஸ்ட்டு ஃபுல் ஃப்ளேவருமே நம்மளுக்கு வந்துட்டு கிடைக்கும். இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம அரை மூடி தேங்காய் வந்துட்டு ஆட் பண்ணணும். ஆக்சுவலாக நீங்கள் பீஸ் பீஸாக குட்டி குட்டியாக நீங்கள் கட் பண்ணி அப்புறம் இதில் வதக்குனீங்கன்னா அது டேஸ்ட் வந்துட்டு அவ்வளோ நல்லா இல்லை. நீங்கள் இந்த மாதிரி துருவிட்டு அதுக்கப்புறம் இதோட மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா டேஸ்ட் இன்னுமே சூப்பராக வந்துட்டு இருக்கும். நீங்கள் அதை வதக்கும் போதே உங்களால் அந்த ஸ்மெல் வந்துட்டு சூப்பராக வந்துட்டு இருக்கும். அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதை நம்ம மிக்ஸி ஜாரில் வந்துட்டு கன்வெர்ட் பண்ணி நம்ம அரைச்சிடலாம். ஆக்சுவலாக இதில் நம்ம எந்த ஒரு மசாலாவுமே வந்துட்டு ஆட் பண்ணலை. நம்ம ஸ்பைஸுக்கு வந்துட்டு வரமிளகா சேர்த்துருக்கோம், புளிப்புக்கு புளி தக்காளி எல்லாம் சேர்த்துருக்கோம். கொஞ்சம் கொர கொரப்பாக வந்துட்டு அரைச்சிக்கோங்க. நம்ம இட்லிக்கு, தோசைக்கு, ரைஸுக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக வந்துட்டு இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். சின்னவங்கலேருந்து பெரியவங்க எல்லாருமே வந்துட்டு சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நல்ல ஹெல்த்தியான ரெசிபியோடு உங்களை வந்துட்டு மீட் பண்ணுறேன். பாய்.